இப்போ நம்ம வைக்க போகிறது paruppu rasam. அதுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சு குக்கரில் நாலு விசில் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கு. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், பூண்டு, ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு தக்காளி. இது என்னென்னா தக்காளி புளி ரெண்டுத்தையும் வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். மல்லிச்செடி போட்டிருக்கேன், பொடியை கட் பண்ணி. உப்பு, மல்லிச்செடி, மஞ்சத்தூள் எல்லாமே வந்து நம்ம இறக்கி கீழே அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போடுறோம். இந்த புளி தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி புளி தக்காளி நம்ம பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறது அந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியிலே தான் வந்து மல்லிச்செடி, மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு இது எல்லாத்தையும் போடுறோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன், எனக்கு கையளவு தான் வரும், நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம இப்போ காமிச்சோம் இல்லையா, காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறது போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையும் போட்டுறோம் rasam-த்துக்கு. தாளித்து இதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணியில் எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மல்லிச்செடி, பருப்பு, புளி, தக்காளி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதை கொட்டணும். கருக விடக்கூடாது தாளிக்கிறத. இப்போ அதில் கொட்டுறோம்.
கொட்டி அடுப்பில் எடுத்து வைக்கிறோம். பாருங்கள், பார்க்கவே rasam எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. rasam வந்து எப்பயுமே கொதிக்கக்கூடாதுங்க. கொதிச்சா டேஸ்ட்டே அதனுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். rasam வந்து நுர கட்டுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த நுர கட்டின இந்த பதத்துலேயே ஆஃப் பண்ணணும். அப்போ தான் ரசத்தினுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொதிச்சிட்டா அது வந்து ஒரு மாதிரி புளி கரைசல் மாதிரி ஒரு அது ஒரு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். paruppu rasam ரெடிங்க. என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.